ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நியூட்ரன்ஸ்லேருந்து கார்த்திகா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலைல தான் நம்ம பேங்கிள் பற்றி ஃபுல்லாகவே பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாலி கஸ்டமைஸ் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட தாலி கஸ்டமைஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இலை போட்ட மாங்காய், வாழைச்சீப்பு, குண்டு, காசு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச மாங்காய், சொக்கர் மீனாட்சி தாலி செயின் பாருங்கள். அவங்க கேட்குற மாதிரி எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் தாலி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இது பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்மளுக்கு ஐம்பொன்று தான். செயின் வந்து நம்ம 70%, 75% வரைக்கும் நம்மளுக்கு ஐம்பொன். பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது இல்லைங்களா? இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1380 ரூபா. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு தீபாவளி வரைக்கும் தான் இந்த அமௌண்ட். தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு ரேட்டு, அதுக்கான ரேட் கொடுப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க, 1380 ரூபா. தீபாவளி வரைக்கும் நம்மளுக்கு free shipping charge free. Deepavali முடிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு எப்படியும் எப்பவும் போல் அமௌண்ட் கொடுக்குற மாதிரி வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அடிப்பொலியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் வேணுன்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கிறாங்க. உங்களுக்கும் வேணும்னா தாராளமாக நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எப்படின்னா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த மாதிரி வேணால் கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க கண்டிப்பாக ரெடியாக இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முறுக்கு செயினில் பாருங்கள். இதுவுமே பெரிய கஸ்டமைஸ். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். குண்டு, காசு, ஸ்டோன் மாங்காய், வாழைச்சீப்பு, அதே மாதிரி மயில் மாங்காய். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருமாள், இந்த பக்கமும் சக்கரம், இந்த பக்கம் சங்கு, இந்த பக்கம் நடுவில் வந்து நாமம் போட்டது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டுமே 1380 ரூபா மட்டுமே. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே ஐம்பொன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாலி, உருக்கள் எல்லாமே ஐம்பொன். இந்த செயின் வந்து கோல்டு பேட்டர்னே நம்ம கொடுப்போம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அது வந்து தாலி செயின் வந்து கோல்டு பேட்டர்னு கொடுப்போம். ஐம்பொன்லேயும் 75% ஐம்பொன்லேயும் நம்ம கொடுப்போம். பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக, எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக வந்து நீங்கள் நேர்லேயும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது ஆர்டர் பண்ணால் இந்த ரேட் வந்து, இது நார்மல் ரேட் வந்து அதிகம். உங்களுக்கு இப்போ கம்மி பண்ணி 1380 ரூபாய்க்கு தராங்க. இது தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபரு. உங்களுக்கு வந்து இது ஃப்ரீயாக, நீங்கள் வந்து இப்போ ஃப்ரீயாக ஷிப்பிங் சார்ஜ் பண்ணுறாங்க. இதே நீங்கள் தீபாவளி முடிஞ்சு ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சார்ஜ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இப்போதைக்கு உங்களுக்கு தீபாவளிக்கு ஆஃபர், ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஃப்ரீ. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா இதுவும் அப்படி தான் நைஸ் செயினில் கேட்டிருக்காங்க. தாலி வந்து பூசை பாருங்கள், அதே மாதிரி தான் காசு, மாங்காய் போட்ட ஸ்டோன் வச்ச மாங்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குண்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. இதில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரியே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களோட தேவையே எங்களோட சேவை. அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பொருளுக்கு ஏற்ற தரமான பொருளுக்கேற்ற தரமான ரேட், ரேட்டுக்கேற்ற தரமான பொருள் நம்மக்கிட்ட கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதோட ரேட்டுமே 1380 ரூபாய். பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது இல்லைங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ஐம்பொண்ணு தான். அவ்வளோ சீக்கிரம் கருக்கவே கருக்காது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி அவங்கவுங்க பார்த்திங்கன்னா முறுக்கு செயின் கேட்டிருக்காங்க, முறுக்கு செயின் கேட்டிருக்காங்க, பால் வச்ச செயின் கேட்டிருக்காங்க, நார்மல் செயின் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரியே உங்களுக்கு அவங்க எப்படி எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுவுமே பாருங்கள் கிறிஸ்டின் தாலி பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மயில் போட்ட மாங்காய், குண்டு, வாழைச்சீப்பு, காசு, அதுக்கப்புறம் நாணல், அதுக்கு கிட்ட வந்து அவங்க கேட்ட மாதிரி அவங்க தாலியை போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதோட ரேட்டுமே 1380 ரூபா. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இதுவுமே எல்லாமே ஐம்பொண்ணு தான். செயின் வந்து 70% ஐம்பொண்ணுக்கு கலந்து எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா தாராளமாக வந்து நீங்கள் நேர்லேயும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாகவே வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னா தீபாவளி டைம் ஆஃபர். அதனாலவே நம்ம வந்து இந்த தீபாவளி டைம் அப்போது நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜு, ஃப்ரீயாக ஷிப்பிங் சார்ஜ் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இதுவே தீபாவளி முடிஞ்சு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு அமௌண்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா 1260 ரூபா. இது பாருங்கள், பிட்டு தாலி வந்துடும். அது கூட செயின் கலந்து போடணும். அவங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க, நம்ம அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ரேட் 1260 ரூபா. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே ஐம்பொண்ணு தான், எல்லாமே ஐம்பொண்ணு தான். எல்லாருக்குமே நன்றி.